அன்பிலே உறவுகள் அனைவருக்கும் இதான வெள்ளி பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகவே இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச மூச்சு விட ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றி என பயந்து இன்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதர மனதார வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்று நான் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு இணைந்த சில நேரம் எட்டு ஒன்பது இருபத்தி ஓராம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றுமொரு வெள்ளி காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே அத்தனை நிகழ்ச்சிகளும் இடம்பெறுகின்றது. முதலில் சிந்தனை நேரம், தொடர்ந்து பன்னிசை நேரம், அதனைத் தொடர்ந்து கேள்விக்கணைகள், அதாவது நாங்களாக இணைந்து ஐந்து ஐந்து கேள்விகளை எடுத்து தொகுத்து வழங்கும் நேரம். அதனைத் தொடர்ந்து சொல் விளையாட்டு தொகுப்போடு ஜெயமலை ஜெயம் அவர்களை காத்திருக்கின்றார்கள். இன்று உலக யோகா தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஆகவே எல்லோருக்கும் வாழ்த்துக்களையும் கூறி அதே நேரம் நமது பாமுகத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் யோகா பயிற்சியை தரும் தர்ஜினி சண்முகநாதன் அவர்களுக்கும் இந்த நேரம் நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறியபடியே நான்கு முப்பதுக்கு இன்று அவர் வர காத்திருக்கின்றார். அதாவது யோகா செய்வதனால் வரும் பிரயோசன நன்மைகள் பற்றி கேட்டிருந்தார். கொஞ்சம் காணொலியில் அனுப்பும்படியும் சொல்லியிருந்தார். எத்தனை பேர் அனுப்பியிருந்தீங்களோ தெரியலை, நானும் அப்படியே விட்டு விட்டேன். சரி, நேரலையில் பேசிக்கொள்ளலாம். அதனைத் தொடர்ந்து வழமை போலவே அத்தனை நிகழ்ச்சிகளும் இடம்பெற காத்திருக்கின்றது. ஐந்து மணிக்கு வாசிப்பரும் புரியரும்பு, ஐந்து முப்பதுக்கு மேத்ஸ் கோனர் மற்றும் நிலாவர்களின் மேத்ஸ் கோனர், திரு சயின்ஸ் கோனர். அதனைத் தொடர்ந்து வேகம் விவேகம் நீதினி தொகுப்போடு தொடர்ந்து இளையவர் கார்த்திகா தொகுப்போடு இடம்பெறும் பண்ணோடு இசைப்பாடு, தொடர்ந்து மாமியும் மருமக்களுமாக இணைந்து சிறப்பிக்கும் நேரமாக அமையவிருக்கின்றது இன்று வெள்ளி நிகழ்வுகளாக. ஆரம்பமாகின்ற சிந்த நேரம் ஆரம்பித்து வைப்பதற்கு பாலன் வேலுப்பிள்ளை அவர்கள் வணக்கம் வாருங்கள்.
இனிமையான காலை வணக்கம். நமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன், நலமாக உற்சாகமா இருக்கிறீங்களா?
நல்லா முச்சா, நீங்கள் எப்படியோ?
நாங்களும் சகோதரி அதே நேரம் உற்சாகமா இருக்கோம் சகோதரி, நன்றி. அப்படியே முதற்கணிந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்கள் பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடா மோகனையும் அவர் தம் துணைவியார் நமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவர்களது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்துறவுகளையும் மற்ற எல்லோரையும் எசப்பதாமைகள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்களாலும் அவரை நிரப்பி நீங்கள் தினமும் ஆசீர்வதிக்க முடியும் ஜெபிக்கிறேன் தாப்பா என்று சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன் இன்றைக்கு கிறிஸ்தவ நட்சத்திர இலக்கம் சகோதரி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்று சொல்லிக்கொண்டு நேற்று அந்த தொடர்ச்சி யோபுடைய சரித்திரம் முப்பத்தெட்டாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் இருபதிலிருந்து நாற்பத்தொன்று முடிய பழைய ஏற்பாட்டில் அறுநூற்றி அறுபத்தி ஏழாவது பக்கம். இயேசுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம்.
அதன் எல்லை இன்னதென்று உனக்கு தெரியுமோ? அதன் வீட்டுக்கு போகிற பாதையை அறிந்திருக்கிறாயோ? நீ அதை அறியும்படி அப்போது பிறந்திருந்தாயோ? உன் நாட்களின் தொகை அவ்வளவு பெரிதோ? உறைந்த மழையின் பண்டகசாலைகளுக்குள் நீ பிரவேசித்தாயோ? கண்மலையில் இருக்கிற பண்டகசாலைகளை பார்த்தாயோ? ஆபத்து வருங்காலத்திலும் சகலமும் யுத்தமும் வருங்காலத்திலும் பிரயோகிக்கும்படி நான் அவைகளை வைத்து வைத்திருக்கிறேன். வெளிச்சம் பாவப்படுகிறதற்கு வெளிச்சம் பாவப்படுகிறதற்கும் கீழ்காற்று பூமியின் மேல் வீசுகிறதற்குமான வழி எங்கே? பாழும் அந்தர அந்தர வெளியுமான தரையை திருப்தியாக்கி இளம் பூண்டுகளின் முளைகளை முளைக்க பண்ணும்படி பூமி எங்கும் மனுஷர் குடியில்லாத இடத்திலும் மனுஷ சஞ்சாரம் இல்லாத வனாந்தரத்திலும் மழையை வரிசிக்க பண்ணி வெள்ளத்துக்கு நீர்க்கால்களையும் இடி முழக்கங்களோடு வரும் மின்னலுக்கு வழிகளையும் பகுத்தவர் யார்? மழைக்கு ஒரு தகப்பனுண்டோ? பனித்துளிகளை ஜனிப்பித்தவர் யார்? உறைந்த தண்ணீர் யாருடைய வயிற்றிலிருந்து புறப்படுகிறது? ஆகாயத்தினுடைய உறைந்த பனியை பெற்றவர் யார்? ஜலம் கல்லுருவங்கொண்டு மறைந்து ஆழத்தின் முகம் கெட்டியாய் உறைந்திருக்கிறதே. அருமீன் நட்சத்திரத்தின் சுயிர சம்பவ சம்பந்தத்தை நீ இணைக்க கூ நீ இணைக்க கூடுமோ? அல்லது மிருக சீ சீரிசத்தின் கட்டுகளை அவிழ்ப்பாயோ? இராசிகளை அதினத்தின் காலத்திலே வர பண்ணுவாயோ? துருவச்சக்கர நட்சத்திரத்தையும் அதை சேர்ந்த நட்சத்திரங்களையும் வழி நடத்துவாயோ? வானத்தின் நியமங்களை நீ அறிவாயோ? அது பூமியை ஆளும் ஆளுகையை நீ திட்டம் பண்ணுவாயோ? ஏராளமான தண்ணீர் உன்மேல் சொரிய வேணும் என்று உன் சந் சத்தத்தை மேகங்கள் பரியந்தம் உயர்த்துவாயோ? நீ மின்னல்களை அழைத்தனுப்பி அவைகள் அவைகள் புறப்பட்டு வந்து இதோ இங்கே இருக்கிறோம் என்று உனக்கு சொல்லும்படி செய்வாயோ? அந்த கா அந்த காரணங்களில் ஞானத்தை வைத்தவர் யார்? உள்ளத்தில் புத்தியை கொடுத்தவர் யார்? ஞானத்தினாலே கொடி கொடி மாசிகளை எண்ணுபவர் யார்? தூளானது ஏகபாலமாகவும் மண் கட்டிகள் ஒன்றோடொன்று ஒட்டி கொள்ளவும் ஆகாயத்து துருத்திகளில் உள்ள தண்ணீரை பொழிய பண்ணுகிறவர் யார்?
நீ சிங்கத்துக்கு இரையை வேட்டையாடி சிங்கக்குட்டிகள் தாங்கள் தங் தங்கும் இடங்களிலே கிடந்து கெபியிலே பதவியிருக்கிற போது அவைகளின் ஆசையை திருப்தியாக்குவாயோ? காக்கை குஞ்சுகள் தேவனை நோக்கி கூப்பிட்டு ஆகாரம் இல்லாமல் பறந்து அலைகிற போது அவைகளுக்கு இரையை சவதரித்து கொடுக்கிறவர் யார்? நாளைக்கு சகோதரி ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். இயேசுனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். உம்மோடு இருக்கணுமே ராஜா, உம்மை போல் மாறணுமே. உம்மோடு இருக்கணுமே ராஜா, உம்மை போல் மாறணுமே. உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கொடுக்கணுமே. உம்மோடே இருக்கணுமே ராஜா, உம்மை போல் மாறணுமே. ஓடும் நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே. ஓடும் நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே. எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கொடுக்கணுமே ராஜா, கனிகள் கொடுக்கணுமே. உம்மோடு இருக்கணுமே ராஜா, உம்மை போல் மாறணுமே. உலக பெருமை இன்பம் எல்லாம் குப்பையாய் மாறணுமே. உலக பெருமை இன்பம் எல்லாம் குப்பையாய் மாறணுமே ராஜா, குப்பையாய் மாறணுமே. உம்மோடு இருக்கணுமே ராஜா, உம்மை போல் மாறணுமே. ஆத்மபார உருக்கத்தோடு அழுது புலம்பணுமே ராஜா, அழுது புலம்பணுமே. இரவும் பகலும் விழித்து ஜெபிக்கும் மேய்ப்பனாகணுமே ராஜா, மேய்ப்பனாகணுமே ராஜா, மேய்ப்பனாகணுமே. அப்படியே தகப்பனே, உங்களது பிள்ளைகள் சரியான மார்க்கமாக தகப்பனே வெளியிலே எந்தெந்த வாகனங்கள் வெளியில் சென்று கொண்டு இருக்கிறார்களோ செல்லவிருக்கின்றார்களோ அவர்களோடு உங்கள் சமூகம் கூடவே செல்ல வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. அவர்களுக்கு ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறர் மூலம் எந்த விதமான ஒரு ஆபத்துக்களோ இந்த விபத்துக்களோ இந்த கொள்ளை நோய்களோ அவர்களை அணுகாத வண்ணம் தகப்பனே நீங்கள் ஒவ்வொருவரையும் இறகளால மூடி வேலி அடைத்து அணுவினாடி நீங்கள் பாதுகாப்பாக அவனை எடுத்த வேண்டி ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்கள் தினமும் பாதுகாத்து வருகிறமைக்காக கோடான கோடி நன்றி செலுத்துவேன் தகப்பனே. மற்றும் தகப்பனே, உங்களது பிள்ளைகள் தங்களது வாழ்நாளில் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது தப்பிதங்கள் பாவங்கள் ஏதாவது சேர்ந்தால் எல்லாவற்றையும் ஒரு விஷயம் மன்னித்து உங்களது பரிசுத்தம் இருத்ததினால் நீங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக கழுவி ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்படியே நீங்கள் அதை கழுவி ஆசீர்வதி வருகிறமைக்காக கோடி நன்றி ராஜா. மற்றும் தகப்பனே, கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து சிறுவர் சிறுமிகளுக்கும் நிறைந்த ஞானத்தையும் நிறைந்த பாதுகாப்பை நீங்கள் அணுவினாடி கொடுத்து பாதுகாப்பாக எடுத்து ஜெபிக்கிறேன் தகப்பனே சொல்லிக்கொண்டு தகப்பனே, பாமுகத்தின் அதிபர் குடும்பத்தை நீங்கள் நிறைவாக ஆசீர்வதிங்க ராஜா. அவர்கள் கையிட்டு செய்யும் சகலவற்றை நீங்கள் ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்க வேண்டிய ஜெபிக்கிறேன் தகப்பனே சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் சகோதரி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பாலன் வேலுப்பிள்ளை அவர்களே, ராஜினி அல்போன்ஸ் அவர்களே வணக்கம். வாங்க.
வணக்கம் வாணியவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இயேசு சீடர்களை நோக்கி கூறியது, மறை மறைநூல் அறிஞர்கள் பரிசேயர்கள் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையென்றால் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். கொலை செய்யாது கொலை செய்கிறவர்களும் தண்டனைக்கு தீர்ப்புக்கு ஆளாவார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் தம் சகோதரர்களையோ சகோதரிகளையோ முட்டாளே என்பவர்கள் தலைமைச் சங்கத்தின் தீர்ப்புக்கு ஆளாவார்கள். காணிக்கையை செலுத்தும் நாம் உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பர். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி கடைசிக்காக காசு வரை திரும்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றோம். ஏனெனில் நாம் எவரையும் நம்பி நடக்கக்கூடாது. இருக்கும் பொழுது நாங்கள் தான் அன்று வாழ்வார்கள், சேர்ந்து போகும் பொழுது எம்மை நடுவழியில் தவிக்க விடுவார்கள். எனவே நாமும் அதை உணர்ந்து வாழ்வோமாக. உள்ள கமலமுமதாய் மாற்று என்னிடம் வாராய், உவப்புடனே உமதருளை நாளும் தாராய்.
உலகினிற்கு ஒளியாக வந்தாய் நீயே, வாழ்வினிற்கு வழிநானே என்றாய் நீரே. உலகத்தினிலே இருளினிலே வாழும் நாங்கள் உனதருளை நிலைத்திருக்கும் மாண்பை தாரா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வணக்கம், வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. எப்படி உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீங்களா?
நல்லா உற்சாகம், நீங்கள் எப்படியோ?
நாங்களும் உங்களைப் போல உங்களை பற்றி கொண்டு உங்களுடைய உற்சாகத்தோடு நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நன்றி. நீங்களும் எல்லோருமே நலமாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை நாங்கள் வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று என்று கூறிக்கொண்டு இன்றைய திருப்பாடல் ஆண்டவர் சீயோனை தம் உறைவிடமாக்க விரும்பினார் என்கின்றது இன்றைய திருப்பாடல் நூற்றி முப்பத்தி இரண்டு. நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா, ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது, அல்லேலூயா. நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதியது, அதிகாரம் ஆறு, திருவசனங்கள் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டு போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறை வார்த்தை நம் வாழ்வாக. ஒரு பெரிய செல்வந்தன் ஒரு துறவியை சந்தித்து உரையாடி கொண்டிருந்த போது, இந்த உலகில் என்னால் எதையும் சாதித்துவிட முடியும், எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிவிட முடியும், என்னால் முடியாதது எதுவும் இல்லை என்று தற்பெருமையோடு சொல்லிக் கொண்டிருந்தார். அமைதியாக அதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த துறவி அவனிடம் ஒரு ஊசியை கொடுத்து, தயவு செய்து நீங்கள் இறந்து மேலுலகிற்கு வரும்போது இதை எனக்காக கொண்டு வருவீர்களா என்று கேட்டார். இது என்ன முட்டாள்தனமான பேச்சு, அங்கு இதனை யாராலும் கொண்டு வர முடியாதே என்று கோபத்துடன் கத்தினான் செல்வந்தன். இது போலத்தான் நீ இவ்வுலகில் சேர்த்து வைத்திருக்கும் செல்வமும். இதனால் மேலுலகில் ஒரு பயனும் கிடையாது. ஒரு சல்லி காசை கூட நீ இங்கிருந்து அடுத்த உலகிற்கு கொண்டு செல்ல முடியாது. எனவே பகிர்ந்து வாழ முயற்சி செய் என்று துறவி தன் வழியே சென்றார். வாழ்க்கையில் தேவைக்கு மேல் செல்வம் சேர்த்து கொண்டோரின் மனநிலையும் இதுதான். ஒரு சிறு திரும்பு கூட துரும்பு கூட அங்கு செல்லா காசு என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாத மனிதராக அகம்பாவத்தோடு வாழுகின்ற மனிதர்களுக்கு இன்றைய நற்செய்தி ஒரு நல்ல பாடம். இன்றைய மக்கள் எதிர்காலம் அடுத்த தலைமுறைக்கு என செல்வத்தை சேர்த்து வைப்பதில் அதிக ஆர்வமுடையோராய் இருக்கின்றோம். அடுத்து இருப்போரிடம் இருப்போரின் மட்டில் அக்கறையற்றவர்களாய், இரக்கம் இல்லாதோராய், கடின மனதோராய், கண்ணிருந்தும் பார்வையற்றோராய் வாழ்கின்றோம். பாவம் நம் செயலில் அல்ல, பார்வையிலேயே முதலில் தொடங்குகின்றது. எதையும் நாம் விசாலமான பார்வையோடு பார்ப்பதற்கு நமக்கு சரியான புரிதல் வேண்டும். எப்பொழுது ஒரு மனிதர் இன்னொரு மனிதரின் தேவையை அறிந்து அதனை செயலாக்குகின்றாரோ அப்பொழுதுதான் இயேசுவின் வார்த்தையை வாழ்வாக்க முடியும். உலக செல்வங்கள் திருடப்படலாம், சிதைக்கப்படலாம், சில வேளை நமக்கு சலிப்பை கூட தரலாம். இவ்வுலக செல்வம் நிரந்தரமல்ல. நிரந்தரமான அழியாத விண்ணக செல்வத்தை நாங்கள் சேமிக்க வேண்டும் என்னும் இயேசுவின் வார்த்தை நம் வாழ்வாகும் போது நற்பண்புகளான இறையன்பு, பிறரன்பு என்னும் செல்வங்கள் நம்மில் நிறையும். இன்று நமக்கு மிக பெரிய தேவை அன்பு. கடவுளிடம் இருந்து, நம் அயலாரிடம் இருந்து கிடைக்கும் அன்பு. மேலும் மேலுமென்று ஆசைப்படும் நமக்கு வைரமோ பெரிய வீடோ சொகுசான காரோ நமக்கு அன்பை தராது. எனவே நிலையான உண்மையான நீடித்த செல்வங்களை அன்பு என்னும் பாசக்கயிறால் சேர்த்து கட்டி நிறைவாழ்வு பெறுவோம் என்று கூறிக்கொண்டு, ஏழை என்னை காணிக்கையாக தருகிறேன் தெய்வமே, ஏற்றுக்கொள்ளுமே, ஏற்றுக்கொள்ளுமே. ஏழை என்னை காணிக்கையாக தருகிறேன் தெய்வமே, ஏற்றுக்கொள்ளுமே.
ஏற்றுக்கொள்ளுமே. என் உயிரும் உடலும் உள்ளமும் சிந்தனையும் செயலும் என் உணர்வுகள் உறவுகள் என்னில் உள்ள திறமைகள் யாவும் உந்தன் கருணையின் கொடைகள் தந்தாய் ஏற்றுக்கொள். யாவும் உந்தன் கருணையின் கொடைகள் தந்தாய் ஏற்றுக்கொள். என் கடந்த கால வாழ்க்கையும் நிகழும் வாழ்க்கையும் நான் எதிர்கொள்ளும் வாழ்க்கையும் அதன் வளர்ச்சி தளர்ச்சியும் யாவும் உந்தன் கருணையின் கொடைகள் தந்தாய் ஏற்றுக்கொள். யாவும் உந்தன் கருணையின் கொடைகள் தந்தாய் ஏற்றுக்கொள். ஏழை என்னை காணிக்கையாக தருகிறேன் தெய்வமே, ஏற்றுக்கொள்ளுமே, ஏற்றுக்கொள்ளுமே என்று வேண்டிக் கொண்டு திருமதி Vaani NadaMohan அவர்களே, உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறைவேண்டல் இறை சிந்தனை இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலரும். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செலுத்தி மேம்பட்டு ஓங்கி வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாட்களிலே இன்றைய வெள்ளி பொழுதினிலே இந்த பாமுகம் இடையிலே இசைக்கப்படுகின்ற இந்த பழனிசைகள் இறைவனின் மனதை உருக்கி எங்கள் மனதிலே அன்பு என்னும் அந்த கருணை மலையை பொழிய வேண்டும். நாங்களும் எங்களிடம் உள்ள திறமைகள், எங்களுடைய செல்வங்கள் என்று சொல்வது எங்களுடைய திறமைகள், எங்களுடைய நேரங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பிறரோடு பகிர்ந்து வாழும் போது அதில் எங்களுக்கும் ஒரு மன நிறைவு கிடைக்கும். இறைவன் எங்களையும் மேலும் மேலும் ஆசீர்வதிப்பார்கள். அந்த ஒரு விண்ணப்பத்தை மன மனதிலே வைத்துக் கொண்டு நாங்கள் இன்றைய நாளை ஆவலோடு எதிர்பார்த்த எல்லா நிகழ்ச்சிகளையும் எல்லோருக்கும் நலமான வாழ்வு வேண்டி அன்போடு விடைபெறுகிறேன். திருமதி Vaani NadaMohan அவர்களே, நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தாமரக்கா, பொது சிந்தனை இருப்பின் தரலாம்.
தேவாரம் பாடு.
சரி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இரவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான சிந்தனை நேரம். ரஜினி அல்போன்ஸ் அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், பாலம் வேலுப்பிள்ளை அவர்கள் இணைந்திருந்தார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.